வணக்கம். தேசிய பாரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரர், தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரர் அலெக்சாண்டர். நான் சேலம் மாவட்டத்தில் இருக்கேன். கருப்பூர் பெரியார் சிட்டி கிரவுண்ட் இது விளையாட்டு திடல் இது இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த கிரவுண்டில் எல்லா அத்லெட்டுக்குமே அட்ல அலவுட் இருக்குது. நார்மல் அத்லெட்டுக்கு அத்லெட்டுக்கு அலவுட் இருக்குது. நான் மாற்றத்தில் நான் போய் நேற்று பர்மிஷன் கேட்குறேன். ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்றாந்தேதி கேட்குறேன். physical director வந்து எனக்கு அனுமதி இல்லை, போய் கீழே வேணால் போட்டுங்க அப்படிங்கிறாரு. மண் தரையில் போட்டுங்க அப்படிங்கிறாரு. கிளப் த்ரோ வந்து ஒன்று டுவெல் தௌசண்ட் வருது. நான் யூகேலேருந்து தான் வாங்குறேன். அந்த கிளப் த்ரோ மண் தரையில் போட்டால் கரெக்டாக உடஞ்சி உடஞ்சி போயிடுது. எனக்கு என்னால் பயிற்சி எடுக்க முடியல. சரி, இந்த கிரவுண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்களே, இதில் எல்லாத்துக்கும் அலௌட் பண்ணுறாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க. நான் இப்போ மனந்தாழ்த்தி கேட்குறேன். நான் எனக்கு அனுமதி மறுக்கிறாங்க. மற்ற நார்மல் பர்சன் ஜாவ்லின் போடுறாங்க, டிஸ்கஸ் போடுறாங்க, ஷார்ட் புட் போடுறாங்க, ரன்னிங் ஓடுறாங்க, லாங் ஜம்ப் பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த அத்லெட்லாம் பயிற்சி எடுக்கும்போது எனக்கு மட்டும் மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் அனுமதி இல்லை. தயவு கூர்ந்து தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் கமிட்டி அசோசியேஷன் எனக்கு இந்த விளையாட்டு கிரவுண்டில் பயிற்சி எடுக்க அனுமதி வழங்கணும். என் கூட ஒரு தம்பி ஒருவர் கூட என் கூட சப்போர்ட் எனக்கு உதவி செய்கிற தம்பி ஒருவர், அவருக்கு அனுமதி வழங்கணும். அது மாத்திரமல்ல, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் எனக்கு எனக்கு இது அனுமதி வாங்கி தரணும். எஸ்டிஏடி அனுமதி வாங்கி தரணும். எனக்கு நார்மல் பர்சன் நீங்கள் அனுமதி கொடுங்க. ஏன் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் இப்போ ஒரு சாதிக்கணும்னு தா தூண்டுற மாற்றுத்திறனாளிக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டீங்க? இந்த கருப்பூர் இன்ஜினியரிங் காலேஜில் கேட்டு பாருங்க. டெய்லியும் நான் டெய்லியும் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தர் கூட எனக்கு தெரியாமல் இருக்காது. இந்த யூனிவர்சிட்டி எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நான் அனுமதி மறக்கிறாங்க. என்னுடைய வே என்னுடைய வீல் சேருங்கிறதுனால அனுமதி மறக்கிறாங்க. எனக்கு தயவு செய்து விஷுவல் டைரக்டர்கிட்டையும் யூனிவர்சிட்டி விசிகிட்டையும் பேசி எனக்கு அனுமதி வழங்கி கொடுங்க. Thank you. நான் பயிற்சி எடுக்கணும். Thank you. அப்படியே வா, அப்படியே வா. டிஸ்கஸ் த்ரோ போகிறது, ஜாவலின் த்ரோ போகிறதெல்லாம் இது பசங்க போடுறாங்களா? ஜூம் பண்ணு பாருங்க. அந்த பசங்க ஷார்ட் புட் போடுறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. பார்த்துங்க, ஷார்ட் புட் போடுறாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. இங்கே இங்கே வந்து ஜாவ்லின் போடுறாங்க, லாங் ஜம்ப் போடுறாங்க, எல்லாத்துக்குமே அனுமதி இருக்குது. ரன்னிங் போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அனுமதி இருக்குது. ஏன் எனக்கு மட்டும் அனுமதி மறுக்கிறாங்க? ஒரு மாற்றுத்திறனாளி இந்த கிரவுண்டுக்குள்ளே போய் பயிற்சி எடுக்கக்கூடாதா? ரன்னிங் போகிறாங்க, அவங்க பயிற்சி எடுக்கிறாங்க. அவங்க நார்மல் பர்சன் இருக்கும்போது ஒரு மாற்றுத்திறனாளி ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுதான் ரொம்ப மனவேதனை. இதால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப மன உளைச்சல் ஆச்சு. என்னடா நம்மளை எங்கே போனாலும் ஒதுக்குறாங்களே, எங்கே போனாலும் மாற்றுத்திறனாளி தள்ளுறாங்களேன்னு ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எனக்கு பயிற்சி எடுக்க அனுமதி வழங்குங்க. Thank you sir.